நிற்காம இருந்தாவே மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடமா சனி பகவான் வரார். அப்போ ஆயில் கண்டம், இங்க கடகராசி கடகலக்கணமும் கட்டாயம் விபத்து கண்டம் சர்ஜரியை சந்தித்தே தீரும். ஏனென்றால் 8ஆம் இடமாக சனி பகவான் வருகிறார். எனவே கடகலக்கண கடகராசி ஒரு விபத்து, ஒரு கண்டம், ஒரு சர்ஜரி, ஒரு திடீர் தாக்குதல், ஒரு எதிரி தொந்தரவு, ஒரு வழக்கு, வம்பு, பிரச்சனை, இவைகளை இவை வழக்கு, வம்பு, கோர்ட்டு, கேஸு, இப்படி ஏதோ ஒன்று நண்பர்களே, இவை எல்லாம் தாக்கினால் உங்களால் தாங்க முடியாது. இவற்றில் ஏதோ ஒன்றாவது உங்களை என்ன பண்ணும், பிரச்சனைக்குரியதாக மாற்றும். ஆயில் கண்டத்தை கொடுக்கறது இல்லை, ஆனால் ஆயில் கண்டம் அளவுக்கு நோயையோ அல்லது ஏதாவது ஒரு தொந்தரவு ஆப்ரேஷன்களையோ.